அழகாக பொன்னாடையை கொண்டு வந்து போத்தி அதோடு மலர் மாலையவே நாமளுக்கு மாணிக்க மாலையாகவே அணிவித்து அன்போடு நாமளை ஆதரித்து உள்ளார்கள்.
சரிதான். ஆமையா.
அவர்களுக்கு அடுத்தபடியாக இந்த திசையன் வளையமான நகரத்திலே தங்கையார் ஸ்வீட்ஸ் வைத்து நடத்தி வரக்கூடிய அந்த கடையின் உரிமையாளர் அன்னாருடைய அன்பு கரத்தாலே திசையன் விலைக்கு வந்தாவே அவங்கள நினைக்குமோ இல்லையே, நம்ம எப்படியாவது கடைக்கு போயிடணும் அப்படின்னு தான் இருக்கும்.
ஆமா. சரி. வரக்கூடிய ஆமையா. ஏன் கேட்க அப்படியா?
யார் வேணாலும் சாப்பிடலாம், யார் வேணாலும் சாப்பிடலாம் அப்படின்னா அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பொருளாகப்பட்டது அவ்வளவு தரமான பொருள்.
சரிதானே. என்ன? அவன் தரமான பொருள்.
ஆமா, சில பண்டங்களை நம்ம சாப்பிடணும் அப்படின்னா இதை சாப்பிட்டா நமக்கு என்னமோ செய்யுமோ அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி தான் சாப்பிடுவாங்க பெரியவங்க.
அதானே கேட்டேன். ஆமையா.
ஆனா நம்ம தங்கையா ஸ்வீட்ஸை வந்து நம்பி நம்ம தாராளமா எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம்.
அறுசுவையோடு நலபாகத்துடன் இருக்கும். அப்பேற்பட்ட தித்திக்கும் ஸ்வீட் ஸ்டால் நடத்தி வரக்கூடிய தங்கையா ஐயா அவர்கள் உரிமையாளர் அவர்கள் நமக்கு மந்தாரை, விச்சி, இருவாச்சி, செண்பகம், அடாமல்லி, வடர்மல்லி, சூடார்மல்லி, சுடர்மல்லி, மல்லிகை, முல்லை, கனகம், இறங்கட்டி செந்தி, செவல் பூ, செவந்தி பூ, இப்பேற்பட்ட மலர்களை வாழை தருணை வகையுடனே தனை தொடுத்து, அதாவது துணி கொடுத்தால் பிணி தீரும் அப்படின்னு சாஸ்திர விதி.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா. அடே அப்பா. ஆமா. தொடுத்து, பிடி தீரும் சாஸ்திர விதி.
நமக்கு 6 பேர்களுக்கும் பொன்னாடையை போற்றி பாடுகிற அண்ணாவி அவர்களுக்கு அன்போடு ஒரு சாரியை கொண்டு வந்து அன்போடு நமக்கு அன்பளிப்பு செய்ததால
போற்றி. ஆமா. கொண்டு வந்து ஆமா. சரி.
நாமல் 6 பேர்களுக்குமே இனிப்பை நாமளுக்கு கொண்டு வந்து பரிசாக கொடுத்து, ஒரு பட்டுப்புடவையும் நாமளுக்கு பரிசாக கொடுத்து 6 பேர்களுக்கு முன்னாடை போத்தி மலர் மாலை அணிவித்து நாமளை மகிழ்வித்து உள்ளார்கள்.
சரி கொடுத்து கொடுத்து ஆமையா.
போன வருஷம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கும் போது
சரி.
அப்பவும் வந்திருந்தாங்க.
அண்ணாச்சி ஸ்வீட்டு கொடுத்தாரு.
சரிதானே?
அண்ணாச்சி கொடுத்த ஸ்வீட்டை கொண்டு என் பொண்டாட்டிட்டு நான் கொடுத்தேன்.
அப்படியா?
அவ தின்னு பார்த்துட்டு அடா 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 என்ன சுவையா இருக்கு அப்படின்னா, அடுத்த வாட்டி நீங்க திசையில போனீங்கன்னா நீங்க தங்கையா ஸ்வீட்டோட தான் நீங்க வரணும்
சரி. இது பிரமாதம். சரிதான் சரிதான்.
அதுக்குத்தான்
அப்படின்னா.
ஆ
கேட்காம இன்னைக்கு அல்வா வாங்கி கொடுத்துருக்காங்க.
அல்வா நீ கொடுத்துருக்காங்க. என் பொண்டாட்டிட்ட கொண்டு கொடுப்பேன்.
நீ கொண்டு போய் கொடு,
ஆ
நீ என் பொண்டாட்டிட்டு கொண்டு அல்வா கொடுப்பேன்.
அல்வாவை கொண்டு போய் வீட்டில் கொடு, கொழுந்தியா கொழுந்தியான்னு அங்கே போயிடக்கூடாது.
அங்கெல்லாம் கொடுக்க மாட்டேன், வீட்டில் தான் கொண்டு கொடுப்பேன்.
அப்படி நாமல் 6 பேர்களையும் அன்போடு மகிழ்வித்து இந்த அழகான நேரத்திலே
ஆமா.
சரி.
பரிசளித்து பாராட்டிய அன்பு உள்ளம் எல்லாம் இந்த தாடகை அம்மனுடைய அருளாலே எல்லோரும் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
ஆமையா. அருளால எப்படி ஐயா
வாழ வேண்டும் அவர்கள் வளர வேண்டும்,
வளர வேண்டும்,
வாழ வேண்டும் அவர்கள் வளர வேண்டும்,
வளர வேண்டும்,
நல்லா வளர வேண்டும்,
ஐயா வளர வேண்டும்.
வேண்டும்.
அவர் வளர் முருகனோட
அருளால
வளர வேண்டும்.
வள வேண்டும், வளர வேண்டும்.
மலை முருகனோட அருளாலே
அவர 1 10 நல்ல 100 கோடி
100 கோடிய
ஐயா 100 கோடி
என்று உயர வேணும் கையிலை போல
கையிலை போல
ஆதி கையிலை போல
அவரை எந்த முகம் அதுதான் போனாலும்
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 என்றும் தங்க முகமாக வாழ வேண்டும்.
வாழ வேண்டும்.
செய்யும் தொழில்கள் எல்லாம் விருத்தியாகி
விருத்தி ஆகிய
விருத்தியாகி
என்று செழித்து ஓங்கி வாழ
வாழ வேண்டும்.
ஐயா வாழ வேண்டும்.
வாழையடி நல்ல வாழையாக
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 அண்ணா குடும்பம் எல்லாம்
கோமெல்லாம்
குடும்பமெல்லாம்
என்னைக்கு வளர்ந்து ஓங்கி வாழ வேண்டும்.
இருக்க வேண்டும்.
வாழையாக
வாழையாக.
வளர்ந்தோங்கி.
எந்த முகம் போனாலும் தங்க முகமாகி போன இடங்களெல்லாம் பொன்முகமாகவே திரும்பி இந்த வயது போக இன்னும் 100 ஆண்டு பல்லாண்டு வாழ்க வாழ்கவென்று அம்மாளை வணங்குகிறோம் ஐயா.
ஆமையா. ஆமா. வணங்குறோம் ஐயா. நீ கரண் மைக்கு வைக்க வேண்டியதானே.